சிலபஸ் அறிவித்து அந்த தேதியிலேருந்தே தொண்ணூறு நாற்பத்தஞ்சு ஐம்பது நாளுக்குள்ளே எக்ஸாம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய டாஸ்க்காகவே பார்க்கப்படுது. இப்படி இருக்கிற காலகட்டத்தில் மக்கள் வந்து பணிநாடுகள் இருக்கட்டும், ஏன்னா பழைய ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இந்த காலகட்டத்திலலாம் பத்தொம்போதில் நடந்த எக்ஸாம்லலாம் பார்த்தீங்கன்னா சிலபஸ்ங்கிறது ஒரு இருபது வருஷம் பழைய சிலபஸ். அதனால் கால்ஃபர் பண்ணதுலேருந்து எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. பழைய டிஆர்பியோட டீட்டெயிலை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அந்த சிலபஸ்ங்கிறது ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து அதே சிலபஸ் தான் இருந்துச்சு. இது ஒவ்வொரு மொழி பாடத்துக்கும் வந்து மாறும் அப்படிங்கிறத பார்த்துருக்கலாம். சிலபஸ் பார்த்தீங்கன்னா இது என்ன மாதிரியான சிலபஸ் எப்படி இருக்குங்கிறதையும் நீங்கள் இந்த டிஆர்பி அஃபிஷியல் ஆசிரியர் தேர்வு வாரியம் அதோட அஃபிஷியல் வெப்சைட்லேயே இதை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த அஃபிஷியல் வெப்சைட்டை கிளிக் பண்ணிங்கன்னா Chief Minister's Fellowship Test for ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுங்கிறது இதில் மென்ஷன் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் syllabus for compulsory Tamil language eligibility test அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் எஜுகேஷனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த இடத்துல கிளிக் பண்ணிங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கான சிலபஸ் இதில் இருக்கும். இது இல்லாமல் கம்ப்யூட்டருக்கு கிரேடு இதுக்கு கீழே.